ஐயோ, வீட்டுல சமைக்க எதுவுமே இல்லையே. டேய் பெரிய பையா, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாடா. அப்பா வேற ஆபீஸ்க்கு போயிட்டாரு. நீ சைக்கிள் எடுத்துட்டு கொஞ்சம் போயிட்டு வாடா. அம்மா, எனக்கே சண்டே ஆகணுமா, ஒரு நாள் தான் லீவு. அல்ல நீங்க என்ன வேலை வாங்கினீங்கன்னா நான் அந்த காலேஜுக்கா போயிருப்பேன். சண்டே அதுவும் அப்பா வேற வேலைக்கு போய்க்கிறாரு, போயிட்டு எப்போ வருவாருன்னு தெரியல. நீ கொஞ்சம் போயிட்டு வாடா கடைக்கு. அந்த தினேஷ் பையனை போக சொல்ல வந்தானே, அவன் தான் உங்க வீட்டுக்கு செல்ல பையனா? டேய் தம்பி சின்ன பையன்டா, அவன் கடைக்கெல்லாம் போக தெரியாது, அவனே படிச்சிட்டு இருக்கான்ல, நீ போயிட்டு வாடா. நீ பையன் அங்கேயே வச்சுட்டு போங்க, போய் தொலைறேன். எனக்கே ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு, என்னையே வேலைக்கு அனுப்பிச்சிட்டு உன்னை மட்டும் ஏன் அனுப்பிக்கிறேன்? போடா உள்ள போடா. தலையை பத்தியா தேங்காய் மண்டை மாதிரி இருக்குது, உள்ள போய் போடா.
அண்ணா நான் போறேன்னு தானே சொன்னா, நான் குழந்தை பையன்ட்டு அம்மா படி தங்கன்னு சொன்னாங்கண்ணா.
ஆமாண்டா, நீ ஆறு மாசம் குழந்தை போற. தலையை பத்தியா நல்லா மங்குஸ் மண்டை மாதிரி இருக்குது, உள்ள போடா. சீ, உள்ள போ.
சரி நான் போறேன் போறேன், நீ கோலாத்தனமா பண்ணிட்டு வராத.
டேய்
பேச்சம்பழம் பிஸ்கெட்டு வாங்கம்மா வாங்க வாங்கப்பா வாங்க. பழைய ஏம்பத்தளத்துக்கு பேச்சம்பழம், பழைய ஏம்பத்தளத்துக்கு பே என்ன தம்பி?
அண்ணா, நிக்க முடியாண்ணா, நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னண்ணா வித்துன்னு போறீங்க?
பழைய ஏம்பத்தளத்துக்கு பேச்சம்பழம் பிஸ்கட்டும் விற்கிறேன் தம்பி.
நல்லா இருக்குமா அண்ணா?
ஆ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்க. நான் கையை வச்சு குழப்பாம பா பேக்கெட்டில் வருது.
ஐயோ, என்கிட்ட வேற காசு இல்லையே, மளிகை சாமான் வாங்குறதுக்கு தான் காசு இருக்கு. அண்ணா, இந்த சைக்கிள் எவ்வளோக்குண்ணா வரும்?
ஒரு எட்டு ரூபாய்க்கு வரும்.
ஆ, எட்டு ரூபாய்க்கு வருமாண்ணா?
எட்டு ரூபாய்க்கு வரும்.
சரி, இந்த சைக்கிள் எடுத்துங்கண்ணா. ஆ, அது கொஞ்சம் தாங்கண்ணா. நல்லா தானே இருக்கும் சைக்கிள்லாம்.
இல்லை தம்பி, ட்ரை இறங்கு தம்பி கொஞ்சம். இது வந்து கைலாங்கல்ல போட்டால் கூட தேராது தம்பி, எல்லாமே மாற்றணும்.
அப்படியா சொல்றீங்க?
சரி போனால் போதும்ட்டு நான் உ- உனக்கு இது எட்டு ரூபாய்க்கு தரேன் தம்பி.
அண்ணா, இந்த பேரிச்சம்பழம் எவ்வளோண்ணா?
அதுவா தம்பி ஒரு இரநூறுபாப்பா.
அவ்வளோ குவாலிட்டியான இந்த பேரிச்சம்பழம்?
ஆமாம், நீ அதை சாப்பிட்டேன்னா ஹாஸ்பிட்டல் பார்க்காம போக வேணாம். பிளட்டு நல்லா ஊறும். நீ இதை பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாம். சரி நீ ஆசைப்பட்டுட்டேன்ட்டு எட்டு ரூபாய்க்கு தரேன், எடுத்துட்டு போ. இந்த சைக்கிளையும் கொடுத்துட்டு போ அப்படி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஆ சரிப்பா.
அண்ணா ஒரு நிமிஷம்
சொல்லு தம்பி.
அண்ணா, உங்களுக்கு முருகன் தெரு தெரியுமா?
அப்படிலாம் எந்த தெரியும் தெரியாது தம்பி. யாருக்கா வாங்குவாங்களா?
அங்க யாரும் வாங்க மாட்டாங்க, உங்க உங்க சதையை தான் வாங்குவாங்க.
என்ன சொல்ற தம்பி?
அங்க நிறைய வெறி பிடிச்ச நாயங்க இருக்காங்க. உங்க சுத்த முடிய பார்த்துட்டு எல்லாம் ஓடி வந்து உங்க சுத்த முடி வந்தா எல்லாம் கண்ணா இருக்கும். அதனால முருகன் ஸ்ட்ரீட் தெருக்கு மட்டும் வரு வந்துடாதீங்க. நான் சொல்றது சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க இப்படியே போயிடுங்க, முருகன் தெருக்கு மட்டும் வந்துடாதீங்க. சரி நான் போயிட்டு வரேண்ணா.
அவன் போயிட்டு வாப்பா தம்பி. அப்பாடா, ரெ- ரெண்டாயிரம் ரூபாய் போற சைக்கிளை நம்ம எட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டோம். நம்ம குழந்தைங்க வேற கேட்டுன்னு இருந்துச்சு. இதை நம்ம சரி பண்ணி கொடுத்துடலாம். அவன் ஒரு மாங்காய் மடையன், எவனா எட்டு ரூபாய்க்கு வாங்குவாங்களா? ஆமா, அவன் ஏன் அந்த மாங்காய் மடையன் நம்மள முருகன் தெரு வரக்கூடாதுன்னு சொன்னான்? ஓ, அவங்க நிறைய மக்கள் இருப்பாங்க போல, வியாபாரம் நல்லா ஆகும் போல, அதனால தான் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறான் மாங்காய் மடையன், மாங்காய் மடையன். சரி, நம்ம என்னன்னு தான் போய் பார்ப்போம். அ- இது அடாடா, இது வேற அப்பப்போ பெரிய டயர் பஞ்சர் ஆகிட்டு போகுது. அ- இதை நம்ம ஓரமா விட்டுட்டு அதுல போவோம்.
ஐயோ, நான் சைக்கிள் போட்டு நான் சைக்கிளை போட்டு பேரிச்சம்பழம் வாங்கினேன்னு தெரிஞ்சுன்னா அம்மா என்ன தோலை உரிச்சிருவாங்களே. ஒரு ஆக்டிங் போட்டு வந்தான். போய் தம்பி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் தட்டி விட வந்தான். இது மறைச்சிக்க வேண்டாம் மல்லு. இது நான் தம்பி கண்டுபிடிச்சிருவான். இப்போ ஒரு ஆக்டிங் போடலாம். அம்மா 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 கீழே விழுந்துட்டம்மா. வாடா டேய், கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா, அண்ணன் கீழே விழுந்துட்டேன்டா. அம்மா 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 அம்மா. ஐயோ தினேஷ், இங்க வாடா, கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாடா. ஐயோ முடியலையே, இங்க வாடா. டேய் எங்க பையன் புடுறா தினேஷே, டேய் தினேஷே இங்க வாடா. டேய் இந்த பையன் புடுறா, டேய் தண்ணி எடுத்துட்டு வாடா.
என்னடாச்சு? சரி இரு, எத்தனை வரேன்.
ஐயோ ஐயோ கால்லாம் வந்துச்சு. ஐயோ ரத்தம்லாம் வருது.
இந்தாடா டேய்.
ஐயோ மூக்குல இருந்தெல்லாம் ரத்தம் வருது. பாரு. ஐயோ மூக்கெல்லாம் ரத்தம் வருது. ஐயோ முடியலையே, கையெல்லாம் வந்துச்சு.
டேய், என்னடா மூ என்னடா மூஞ்சில ரத்தம் வருது? மூஞ்சி காமி.
ஏய் நீ சின்ன பையன்டா, நீ உனக்கெல்லாம் எப்படிடா இது?
என்னடா
போய் சின்ன பையன் தானே, போய் புக்கத்தை பாருடா. போய் அம்மா கூப்பிடுறா. டேய்
நடிக்கிறானோ?
டேய் அம்மா
இருடா கூப்பிடுறேன். அம்மா, இவனுக்கு என்னன்னு பாருமா, அடிபட்டிருக்கே.
வலிக்குதே, நான் என்ன பண்றா, கையில எல்லாம் ரத்த ரத்தமா வருதே, ஆ வலிக்குது, ஐயோ. டேய் எங்கடா விழுந்த? போய் ரெஸ்ட் எடுடா டேய். என்னடா இது, கை கால்லாம் ரத்தமா இருக்கு, கால்லாம் உடஞ்சிருக்கு போல, உள்ள போய் ரெஸ்ட் எடுடா டேய். அம்மா, நான் மல்லிகை பொருள்ல இருந்து பொருளை பையில போட்டுருந்தேம்மா. ஒருத்தன் சைக்கிளை தூக்கிட்டு போயிட்டாம்மா. நானும் பின்னாடியே ஓடினேன். அவன் என்னை எட்டி வச்சிட்டாம்மா, கீழே விழுந்துட்டம்மா. அங்கே பாரும்மா, கையில ரத்தம் ரத்தமா இருக்குமா.
அம்மா அம்மா இவன் ஏதோ வேலை பார்த்துட்டு வந்திருக்காமா, அவன் போய் சொல்றேன், நீ நம்பாதம்மா.
ஏய், வாயை மட்டும் உள்ள போடா.
என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு பண்ணிட்டியா? எப்பா?
உள்ள போடா. எப்ப பார்த்தாலும் போட்டு குத்துனே சைத்தான். அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், போய் உள்ள போய் படுறா.
பழைய ஏம்பத்தளத்துக்கு பேச்சம்பழம், பழைய ஏம்பத்தளத்துக்கு பேச்சம்பழம். வாமா சீக்கிரம், உனக்கு உனக்காக எவ்வளவு நேரமா நிக்கிறது?
இதோ வரேன்ப்பா. நானே என் பையன் கீழே எங்கேயோ விழுந்து வந்துக்கிறான், அதான் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் போலான்னு நினைக்கிறேன். பேச்சம்பழம் எவ்வளோப்பா?
நாற்பத்தஞ்சு ரூபாமா.
நல்ல குவாலிட்டியாக தானே இருக்கு, பழசு கேசு கொடுத்துட்டியா என்ன?
இல்ல இல்ல புதுசுதான்.
சரி, எனக்கு ஒன்று கொடு. ஆமா, அந்த சைக்கிள் நீ எங்க வாங்கின?
அதுவா, நான் வந்து போயினே இருக்கும்போது ஒரு மாங்காய் மடை வந்து சைக்கிள் ஓடலன்ட்டு குத்துட்டு பேச்சம்பழம் வாங்கிட்டு போனா, அவன் என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா?
என்னடா சொன்னா?
இந்த முருகன் தெருக்கு வராத, அவங்க நிறைய வெறி நாய் இருக்கு அப்படின்னு சொன்னாமா. என் வியாபாரம் கெடுக்கணும்னு தானே அவன் சொல்லியிருக்கான்.
அடப்பாதகத்தி, அவன் என்னடா அவன் என்னதான்டா சொன்னான்? இந்த சைக்கிள் எவ்வளோ தெரியுமா உண்மைன்றட்டு? மூவாயிரம் ரூபாய். அவன் ஏன் புள்ளடா? இந்தா உன் பேச்சம்மா எடுத்துன்னு போ, என் சைக்கிள் கொடுடா. இரு, அவனுக்கு வீட்டுக்கு போய் வைக்கிறேன் இன்னைக்கு.
அவன் அவன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான், நீ ஒரு வெறி நாய் தான். போடி உள்ள. என் எம்பத்தலத்துக்கு பேச்சம்பழம், என் எம்பத்தலத்துக்கு பேச்சம்பழம்.